தேர்வுக்கான விண்ணப்பம் கிடைக்காமல் ஏமாற்றம் அடைந்தவர்களில் ஒருவர். தருமபுரியில் நேற்று ஒரே நாளில் 2 மணி நேரத்தில் மட்டும் 13,500 விண்ணப்பங்கள் விற்று தீர்ந்தன. விண்ணப்பம் கிடைக்காமல் ஏமாற்றம் அடைந்த நூற்றுக்கணக்கானோர் இன்று அதிகாலை முதலே தருமபுரி அரசு மேல்நிலைப் பள்ளியில் குவிந்தனர். பல மணி நேரம் காத்திருந்த இவர்கள் விண்ணப்பங்கள் வரவில்லை என்று தெரிந்ததும் ஆத்திரமடைந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் காவல்துறையினருக்கும் பட்டதாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து மறியலில் ஈடுபட்ட பட்டதாரிகள் மீது போலீசார் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் பெண்களும் தப்பவில்லை. தகுதி தேர்வு விண்ணப்பத்தை பெற முயன்று ஏமாற்றத்தை மட்டுமே பெற்ற பட்டதாரிகளின் சாலை மறியலால் தருமபுரி சேலம் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.
சொந்த ஊர் வந்து மலையனூர். நான் போயிட்டு வரதுக்கு 100 கிலோமீட்டர் ஆகுது. ஆனால் எனக்கு அப்ளிகேஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அப்ளிகேஷன் இல்லாதனால எங்களுக்கு ஒவ்வொரு ட்ரிப்பு போயிட்டு வரது ரொம்ப சிரமமாக இருக்குது. பஸ்ஸில் வந்து ஏறத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இறங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த நிலை தருமபுரியில் மட்டுமல்ல, ஆசிரியர் தகுதி தேர்வு விண்ணப்பங்கள் வழங்கப்படும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நிலவுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விண்ணப்பங்கள் வழங்கலை முறைப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கைகள் எழுந்துள்ளன. புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் பிரபுவுடன் திருப்பதி மற்றும் சவிதா.